ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். மாறியுருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருவெம்பாவையில் ஆறாவது பாடலுக்கு விளக்கம் பார்க்கும் பெரும் பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். இரண்டு பிரிவாக அடியவர்கள் நின்றிருக்கிறாங்க. ஒரு பிரிவினர், அதாவது இறைவனை வெவ்வேறு விதத்தில் வழிபடுதவங்க. இதை திருப்புளி எழுச்சியிலே சொல்கிறாரு. துண்ணிய புனைமலர் கையினர் ஒருவால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஒவ்வொரு ப ரிக்கொடு தோத்திரம் ஏம்பினர் ஒருபால். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் நின்று பாடுறாங்க. இதுதான் உயிரினுடைய இயல்பு. நம்மளுடைய சித்தாந்த சைவமும் சரி, இந்திய தத்துவ ஞானங்களும் சரி, உயிர் வந்து அவரவர்களுடைய பரிணாம வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அவரவர்கள் நின்று வழிபாடு செய்வார்கள் அப்படின்னு சரியையில், கிரியையில், யோகத்தில், ஞானத்தில் அதையே பதினாறு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம்னு அதை இருபத்தஞ்சி விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. எங்கெங்கு நின்று வழிபட்டு எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் புரிபவன் அவன். அந்த அருட்கருணையை செய்யக்கூடிய அந்த தலைவனை பாட பாடுறதுக்கு ரெண்டு பிரிவினர். ஒன்று தூக்கத்தில் தூக்க வயப்பட்டு இருப்பதாகவும், இன்று தூக்கத்திலிருந்து மலை இருளிலிருந்து விடுபட்ட உயிர், மலை இருளுக்கு ஆட்பட்ட உயிர் அப்படின்னு ரெண்டு உயிரை எடுத்துக்கிட்டானாலும் இது முழுமையாக மலை இருளுக்கு ஆட்பட்ட உயிர்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் மலை உயிருக்கு ஆட்பட்ட உயிர் வந்து சத்சங்கத்துக்கே இணையாது. இவ இந்த இந்த பாடலில் முழுமையாக நான் நம்ம நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன என்ன பேசணும் அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த உயிரினுடைய பரி பரிபக்குவ நிலை என்ன, இது தூக்கத்தில் தான் ஆழ்ந்திருக்கா, அரிதுயிலில் தான் ஆழ்ந்திருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. அரியா துயில், ஆணவ வயப்பட்ட துயில், மாயை வயப்பட்ட துயில், சோம்பல் வயப்பட்ட துயில். ஆனால் இந்த உயிர் அப்படி இல்லை. இறை வயப்பட்ட துயில் துயிலாக, அரிதுயிலாக, இறை அனுபவத்தை உள்வாங்கி கொண்ட உயிராக இது இருக்கலாம். அதனால நமக்கு அறிமுகப்படுத்துவதற்கு ரெண்டு பேர் நிற்கிறதாக, இரண்டு சாரார் நிற்கிறதாக, ஒரு சாரார் வெளியே இருந்து கூப்பிடுறதாக, ஒரு சாரார் கதவுக்குள்ளே இருக்கிறதாக சொல்லி கூப்பிடுறாங்க. அதில் அவர் சொல்கிறாரு, மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவோன் என்றாலும் நானாமே போன திசை பகரா இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கடல்பாடி வந்தோர்க்குன் வாய் தரவாய் உனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய். நீ உன் தலைவனை பாடிட்டு இருக்க, எனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய உயிர்களுக்கு அவன் எனக்கு மட்டுமா தலைவன், அவன் உனக்கும் தலைவன். அவனை எப்படி பாடணும்? ஊனே உருகாய், ஊன் உருகி உளம் உருகி உணர்வு உருகி அது எல்லாம் அவளை நின்று பாடக்கூடியது அந்த சிவம். அதை ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடும். எல்லா உயிருக்கும் தலைவன் அவன் தானே, அவனை பாடணும். அதுக்கு நீ வந்து நேற்று என்ன சொன்ன? மானே த ரொம்ப தா தாஜா பண்ணி கூப்பிட்ற. அப்போ இந்த உயிர் பக்குவம் பெற்ற உயிர் தான். ஆனால் நமக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு ரெண்டு ரெண்டு சாராராக பிரித்து சொல்கிறாரு. வா மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே, நென்னெல்லாம் நேற்று, நேற்றைக்கு நானே வந்து உங்களை எழுப்புதேன்னு சொன்னியப்பா. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவோன் என்றாலும் நானே வெக்கப்படலையே. நேற்று அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு நீ வந்து வெளியே வந்து எங்களை எழுப்பியிருக்க வேண்டாமா? இன்னும் நாங்கள் வந்து உன்னை எழுப்புற மாதிரி நீ படுத்திருக்கிற அப்படி சொல்கிறா. நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்துன்றோம். நீ எங்கே போயிட்ட? நீ போன திசை தான் எது? உன்னுடைய வாசி எங்கு நோக்கி சென்றது? உலகியல் நோக்கி இழுத்துட்டு வந்துருச்சா? அது அருளியலுக்குள் அது நிராதார வெளியில் மோன மௌனத்தில் போய் கரைஞ்சிருச்சா? எங்கே போச்சு அதை என்கிட்ட சொல்லு. ஏன்னா நேற்றுக்கு பேசும்போது நீ வந்து எழுப்புறேன்னா இன்னைக்கு நீ உன் வீட்டு கதவை திறக்கலை. படிக்கதவும் ஒன்றிட்டு அப்படிங்கிற கேசரி யோகம்தான் படிக்கதவை திறப்பதற்கான சாதனை. நீ அதை திறந்து நிராதார வழிக்கு போனியா அல்லது உலகியல் வழிக்கு போனியா எங்களுக்கு சொல்லு. போன திசை பகராய் இன்னும் புலர்ந்துன்றோம். விடியல் அந்த கேசரி யோகம் பயிலும் யோகிகளுக்கு சதாவும் விடியல் தான், என்றும் ஒளிமயம்தான். அப்போ நீ எதை நோக்கி போன? பகலே ஒளியாகும் அப்படின்னு சொல்லி கேசரி யோகத்தில் சொல்கிறார். அப்போ பகலே ஒளியாகக்கூடிய அந்த அனுபவம் பெற்ற உயிரான நீ இப்போ எங்கே போன? போன திசை பகராய் இன்னும் புலர்ந்துன்றோ. வானே நிலனே பிறவே அறிவுவான். நம் தலைவன் யார் தெரியுமா? ஏனோர்க்கும் எம்கோன். உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அவன்தான் தலைவன். உமக்கும் ஏனோர்க்கும் எம்கோன், எல்லாருக்கும் தலைவன் அவன்தான். அவன் எப்படிப்பட்டவன் நான் சொல்கிறேன் கேளு. வானே, அவன் பஞ்சபூதங்களாக வான் முதல் நிலம் ஈராக பஞ்சபூதங்கள் ஐந்தாகவும் உள்ளான். அது மட்டுமா அவன் பிறவே அனைத்தும் அவன் தானே, நிக்கமர நிறைந்தவன் அவன் இல்லையா? வானே பிறவே வானே நிலனே பிறவே அறிவு அறிவான். அவனை அறிவு கொண்டு அறிய முடியும்னு நினச்சிட்டு இருக்கியா நீ? நம்ம கற்ற அறிவெல்லாம் அவனை உணர்வதற்காக வேண்டி அல்ல, தத்துவங்களை சேகரித்து கொள்வதற்காக வேண்டி. தத்துவம் கடந்த பொருள் அந்த பொருள், அதை அறிவு கொண்டு அறிய முடியாத பொருள், உணர்வு கொண்டு உணரக்கூடிய பொருள். அதை நீ தெரியலையா? வானே பிறவே, வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டான். அப்போ நான் வந்து என்னுடைய அறிவு கொண்டு நான் அறிவு அறி அறி அறிவதற்கு அரியவனை என் அறிவு கொண்டு அறிஞ்சிட முடியுமா? ஆஹா, அதை முடியாது கண்ணா. அவன் வந்து தானே வந்து தலையளி செய்து என்னுடைய உச்சந்தலையில் நின்று என்னுடைய அறிவு வந்து ஜீவ அறிவை உள்வாங்கி கொண்டு சிவ அறிவாய் அவன் மலர்ந்து நின்றான். என் அறிவு எங்கே போச்சு? இல்லையே. நான் நான் பாடினதே எப்படி பாடினேன்? அவன் வந்து என் சிவம், சிவன் அவன் என் சிந்தையுள் அதனால் நின்று அதனால், சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளால் அவன் தாழ் வணங்கினேன். அப்போ நான் பாடலை, அவனே வந்து பாடிக்கிட்டான். அப்போ உனக்கும் வந்து அவனே வந்து கருணை பண்ணணுன்னா நீ வந்து உன்னுடைய தாழ் கதவை திறக்கணும். கேசரி யோகம் பயின்று அந்த தாளை திறந்து கொள்ள வேண்டாமா? தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டான். வான்வார் கடல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். வான்வார் கடல்பாடி, அந்த கடல் வந்து சாதாரண கடலா? வார் கடல், பெருமை பொருந்திய கடல், வானளாவ உயர்ந்த கடல். தான் ஆட்கொள்ளும் உயிரை தலையளித்து அது வந்து கருணை செய்து, தலையளி செய்துன்னா கருணை செய்து, தலையாய கருணை, ஒப்பற்ற கருணை அது செய்து உச்சந்தலை வழியாக, அதாவது ஊசி முனையளவாய் அது ஒளி வடிவமாக உள்ளே புகும் கருணை. அதை தான் நம்மளாக பெறக்கூடியதில்லை, தானே வந்து எம்மை தலையளி செய்து ஆட்கொண்டு அருளும் கருணை. அது ஆட்கொள்ளுதல் மட்டுமல்ல, அருளுதலும் செய்கின்றது. அதாவது கருணையே வடிவாய் அருளுகின்றது. ஆட்கொண்டு அருளும் வான்வார் கடல்பாடி வந்தோர்க்கும் வாய் தரவாய். அவன் நம்ம உச்சந்தலை வழியாக உள்நுழைந்த அந்த வான்வார் கடல்பாடி அந்த அனுபவத்தை பாடி நாம் நாம் இறைவனை உணர வேண்டும். அந்த வந்து வந்து உன் கடை திறவாய், நீ வந்து உன்னுடைய வாசல் கதவை திறவாய். வா வான்வார் கடல்பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். நாங்கள்லாம் வந்து கூட்டுக்கிட்டு இருக்கிறோமே, எங்களுக்கு வாய் திறந்து நீ என்ன என்ன செய்ய போகிற? அந்த கதவை திறக்க போறியா? நீ வந்து நிராதார வழிக்கு போக போறியா? நீ எங்கே போன? போன திசை பகராய், நீ எங்கே போன? இப்போ எங்கள் கூட வந்து கூட்டு பிரார்த்தனை மூலமாக வான்வார் கடல்பாடி வந்தோர்க்கு உன் வாயை திறந்து நீயே சிவனே சிவனே என்று உணர்வு பூர்வமாக அவன் ஊனே உருகாய், உணர்வு பூர்வமாக நின்று ஊன் உருக உயிர் உருக உணர்வும் உருக நீ பாட வேண்டாமா? ஊனே உருகாய் உனக்கே உரும். அன் நீங்கள்லாம் பாடிட்டு போங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னா, ஏ எங்களுக்கு மட்டும் இல்லையா, உனக்கும் தான். ஊனே உருகும் உமக்கே. இவன் உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, உனக்கு உனக்கே உரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடையிலோ ரொம்பாவாய். இவங்க வந்து எல்லாருக்கும் தலைவன், இவர்களை நீங்கள் பாட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
வான்வார் கழல்கள் வந்து அறிவறியான் கழல். அது அந்த கழல் வந்து அறிவு கொண்டு அறிய முடியாத கழல். அதுதான் ஆட்கொள்ளும் கழல். அது தானே வந்து தலையெழி செய்து ஆட்கொள்ளும் கழல். அது வந்து அதை ஊன் உருக உயிர் உருக உணர்வும் உருக பாட வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுறுத்துறாரு. திருவருள் கூட்டி வைக்க இன்றைய பாடத்தை இத்தோடு நிறைவு செய்வோம். நாளைக்கு நாமும் ஊன் உருகி உயிர் உருகி உணர்வும் உருகி அந்த பேரண்ட நாயகனை நோக்கி நாளை என்ன அனுபவம் தரப்போகிறார் அப்படிங்கக்கூடியதை நாளை பார்க்கலாம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.